ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என் பேர் செல்வராஜ். நான் அதித்தி ஹவுசிங்கில் ப்ராஜெக்ட் மேனேஜராக இருக்கேன். நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா அதித்தி ஹவுசிங்கோட ஒரு ஸ்பெஷலான ப்ராஜெக்டில் இருக்கோம். இந்த ப்ராஜெக்ட் பேர் வந்து பார்த்தீங்கன்னா ashoke avenue அப்படின்ற ப்ராஜெக்டில் தான் இப்போ நம்ம இருக்கோம். வாங்க சைட்டை பற்றின டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கலாம். நாம் இப்போ சைட்குள்ளே வந்துட்டோம். ashoke avenue ஏன் ஸ்பெஷலான ப்ராஜெக்ட்னு பார்த்தீங்கன்னா சிறுசேரி ஐடி பார்க்லேருந்து வெறும் நைன் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ்லேயே இந்த சைட் இருக்குது. அது ஒரு பெரிய அட்வான்டேஜ். ஏன்னா சிறுசேரி IT park பற்றி சென்னையில் இருக்க எல்லாருக்கும் நல்லா தெரியும். கிட்டத்தட்ட எழுநூற்றி நாற்பது ஏக்கரில் இருக்க ஒரு பெரிய I T sector, I T corridor தான் Siruseri I T park. Nearly one lakh peoples அங்கே ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த ஐடி பார்க்குக்கு அந்த ஐடி பார்க்லேருந்து வெறும் நைன் ஹண்ட்ரட் மீட்டர்ஸில் நம்மளோட சைட்டுன்றது இருக்குது. இது டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டி சென்ட்ஸில் ஒரு பதினஞ்சு பிளாட் நாங்கள் ரெடி பண்ணியிருக்கோம். D T C P and RERA approved project. இந்த ப்ராஜெக்டோட இன்னொரு ஸ்பெஷாலிட்டின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ப்ராஜெக்டோட ரைட் ஹேண்ட் சைடு எடுத்துக்கிட்டிங்கன்னா பிஎஸ்பிபி மில்லேனியம் ஸ்கூல் இருக்குது. அந்த ஸ்கூலை பற்றி சென்னையில் இருக்க மோஸ்ட்லி எல்லா பீப்புள்ஸ்க்கும் தெரியும். One of the best school in சென்னைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பிஎஸ்பிபி மில்லேனியம் ஸ்கூல் சொல்லலாம். ஸோ அந்த ஸ்கூலுக்கும் நம்மளுக்கு சைட்டுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு காம்பவுண்ட் வால் மட்டும்தான் டிஃப்ரென்ஸ். அடுத்தது சைட்டோட பேக் சைடு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா பெரிய பெரிய மல்டி ஸ்டோரி அப்பார்ட்மெண்ட்ஸ்லாம் இருக்குது. இங்கே இருக்க மல்டி ஸ்டோரி அப்பார்ட்மெண்ட்டோட ரேட்டுன்னு பார்த்தீங்க அப்படின்னா நியர்லி எயிட்டி லேக்ஸ் கிட்ட கொடுத்து வாங்கணும். ஸோ அப்பார்ட்மெண்ட்டை பற்றி நிறைய பேருக்கு தெரியும். அதில் யூடிஎஸ்ன்றது மட்டும்தான் உங்களுக்குன்னு கிடைக்கிற ஒரு விஷயம். சைட்டை சுற்றி பார்த்தீங்க அப்படின்னா பெரிய பெரிய மல்டி ஸ்டோரி அப்பார்ட்மெண்ட்ஸ் இருக்குது. ஃபுல்லாக கம்ப்ளீட் ரெசிடென்ஷியல் ஏரியா தான் இந்த ஏரியா. ஸோ அது ஒரு ஸ்பெஷல். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சைட்டோட என்ட்ரன்ஸ்லேயே பஸ் ஸ்டாப் இருக்குது. சிறுசேரியிலேருந்து ஒரு நைன் ஹண்ட்ரட் மீட்டர்ஸாக நம்ம வந்தீங்க அப்படின்னா டுவர்ட்ஸ் தாளம்பூர் வரும்போது ஆன் ரோடில் நம்ம ப்ராஜெக்ட் இருக்குது. ஸோ சைட்டோட வாசல்லேயே உங்களுக்கு பஸ் ஸ்டாப் இருக்குது. ரெண்டாவது ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா இந்த ரோடு சைட் என்ட்ரன்ஸ்லேருந்து லெஃப்ட் சைடு போனீங்கன்னா நீங்கள் சிறுசேரி omr கனெக்ட் ஆகலாம். ரைட் சைடில் போனீங்கன்னா தாழம்பூர், மேடவாக்கம், பெரும்பாக்கம் இந்த ஏரியா கனெக்ட் ஆகும். அதுக்கப்புறம் தாழம்பூர்லேருந்து ரைட் கட் பண்ணிங்கன்னா நாவலூர் கனெக்ட் ஆகும். ஸோ எல்லா சைடுக்குமே இது ஆக்சஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இன்னொரு சைடு இன்னொன்று பார்த்தீங்கன்னா நம்ம ச சிறுசேரியிலேருந்து வரும்போது எகைன் ஒரு லெஃப்ட் எடுத்தீங்கன்னா போதும் வண்டலூர் கேளம்பாக்கம் ரோட ரீச் பண்ணலாம் வித்தின் டூ கிலோமீட்டர்ஸ்லேயே. ஸோ எல்லா ஏரியாவுக்கும் இது ஆக்சஸ் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியான ஒரு ஆக்சஸ் இருக்கக்கூடிய ஏரியா. அதனால தான் இது வந்து ashoke avenue வந்து ஒரு பெரிய ஸ்பெஷல் ப்ராஜெக்ட்னு நம்ம சொல்கிறோம். இந்த சைட்டை பொறுத்த வரைக்கும் சுற்றி காம்பவுண்ட் வால் கொடுத்துருக்கோம், என்ட்ரன்ஸில் கேட்டு கொடுத்துருக்கோம். அது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய பார்க், சைட்டோட என்ட்ரன்ஸ்லேயே ஒரு பெரிய பார்க்குன்றது இருக்குது. பிளாக் டாப் ரோட்ஸ் ஃபுல்லாக ஃபார்ம் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி ஒரு நல்ல அம்யூனிட்டிஸோடு தான் நம்ம சைட்டை வந்து லான்ச் பண்ணியிருக்கோம். நம்ம சைட்டுக்கு நியர்பையில் பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ் இருக்குது. பார்த்தீங்கன்னா வேல்ஸ் வித்யாசிரமம் ஸ்கூல் இருக்குது, ஹிந்துஸ்தான் இன்டர்நேஷ்னல் ஸ்கூல் இருக்குது, வேலம்மாள் நியூஜன் ஸ்கூல் இருக்குது. இந்த மாதிரி நிறைய ஸ்கூல்ஸ் வந்து நம்ம சைட்டுக்கு பக்கத்துலேயே இருக்குது. நம்ம சைட்டுக்கு பக்கத்துலேயே இருக்க காலேஜஸ்ன்னு பார்த்தீங்கன்னா டாக்டர் அம்பேத்கர் லா காலேஜ் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சைட்லேருந்து ஜஸ்ட் ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே இருக்கும். பஸ்ஸஸ் எல்லாம் இங்கே தான் இருக்கும். இங்கே இருக்க பஸ் தான் நம்ம சைட்டை கிராஸ் பண்ணி போகும். நம்ம சைட்டு வாசலில் பஸ் ஸ்டாப்பும் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வேல்ஸ் யூனிவர்சிட்டி பக்கத்தில் இருக்குது, அக்னி இன்ஜினியரிங் காலேஜ் இருக்குது, செ செட்டிநாடு ஹெல்த் சிட்டி இருக்குது, ஹிந்துஸ்தான் யூனிவர்சிட்டி இருக்குது, அண்ட் விஐடி யூனிவர்சிட்டி இருக்குது. இவ்வளோ காலேஜஸ் ஸ்கூல்ஸுமே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சைட்லேருந்து வெறும் ஃபித் வித்தின் ஃபைவ் கிலோமீட்டர் ரேடியஸில் தான் இருக்குது. அது ஒரு பெரிய ஸ்பெஷாலிட்டி இந்த சைட்டுக்கு. நம்ம சைட்டோட என்ட்ரன்ஸ் என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சூப்பர் மார்க்கெட்ஸ் இருக்குது. ஷாப்பிங் பண்ணுறதுக்கு வீட்டுக்கு தேவையான பேசிக்கான தேவையான எல்லா ஷாப்ஸுமே சைட்டோட என்ட்ரன்ஸ்லேருந்து லெஃப்ட் கட் பண்ணிங்கன்னா வித்தின் ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ்லேயே உங்களுக்கு சூப்பர் மார்க்கெட்லேருந்து கிளினிக்லேருந்து எல்லாமே பக்கத்துலேயே இருக்குது. இந்த சைட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு பதினஞ்சு பிளாட்டு பிரிச்சிருக்கோம். இந்த பதினஞ்சு பிளாட்டு பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்லேருந்து thousand two hundred square feet வரைக்கும் நம்ம மெஷர்மெண்ட்டில் இந்த பிளாட்டு பிரிச்சிருக்கோம். இந்த பிளாட்டோட ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்க அப்படின்னா four thousand five hundred rupees per square feet, அதாவது நாலாயிரத்தி ஐநூறுரூவா பெர் ஸ்கொயர் ஃபீட்டில் லான்ச் பண்ணியிருக்கோம் இந்த சைட்டு. சரௌண்டிங்ஸில் மற்ற காம்படிட்டர்லாம் எடுத்துட்டிங்கன்னா ஐயாயிரரூவா ஐயாயிரத்தி ஐநூறுரூவா அந்த ரேஞ்சு தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. பட் நம்ம வந்து ஆன் ரோட்லேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா four thousand five hundred rupees per square feet தான் நம்ம வந்து ப்ரைஸ்ன்றது கோட் பண்ணியிருக்கோம். நம்ம சைட்டோட இன்னொரு ஸ்பெஷாலிட்டின்னு பார்த்தீங்கன்னா இது D T C P and RERA approved project. So அதனால் எல்லா பேங்க்ஸ்லையுமே பார்த்தீங்கன்னா நைன்ட்டி பர்சன்ட் வரைக்கும் நாங்கள் பேங்க் லோன் நாங்கள் வாங்கி கொடுத்துருவோம். இந்த பதினஞ்சு பிளாட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எட்டு பிளாட் இது வரைக்கும் புக் ஆயிருக்கு. இன்னும் ஏழு பிளாட் அவைலபிள் இருக்குது. அடுத்த எக்ஸ்டென்ஷனும் நாங்கள் வச்சுருக்கோம். அதில் கிட்டத்தட்ட ஒன்றரை ஏக்கர் டெவலப் பண்ண போகிறோம். அதில் மோர் தென் ஃபிஃப்டி பிளாட்ஸ் வரும். ஸோ ஒரு கம்பெனி நாங்கள் இப்போ வந்து என்கொயரி வச்சு பார்க்கும்போது கொஞ்சம் வில்லா கேட்டு வந்தவங்க அதிகமாக இருந்தனால அடுத்த ஃபேஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் வில்லாவாகவும் பேலன்ஸ் ஃபிஃப்டி பர்சன்ட் மட்டும் பிளாட்டாகவும் சேல்ஸ் பண்ணலாம்னு இருக்கும். அது nearly five thousand rupees per square feet fix பண்ணியிருக்கோம் அந்த ரேட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா. ஸோ இப்போ வரவங்களுக்கு ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்ன்றது ஒரு ஸ்பெஷலான ரேட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ப்ராஜெக்ட் பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு கொடுத்துட்டேன்னு நினைக்கிறேன். இந்த ப்ராஜெக்ட் பற்றி வேறு ஏதாவது டவுட்ஸ் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் தேவைப்பட்டதுன்னா இந்த ஸ்க்ரீனில் இருக்கிறது என்னோட நம்பர் தான். நீங்கள் கால் பண்ணுங்கள், வந்து சைட் பாருங்கள், உங்களுக்கு பிடிச்ச பிளாட்டை புக் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு ப்ராப்பர்ட்டியில் இணைகிறேன். நன்றி, வணக்கம்.